சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க டாபிக்குள்ளார போகலாம். கலாக்காய், கரோண்டா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நாளை கிடைக்கும் பலாக்காயை விட இன்றைக்கி கிடைக்கிற கலாக்காய் எவ்வளோ மேல் அப்படிங்கிறது ஒரு பழமொழிங்க. மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசும்பாங்க. அதே மாதிரி தாங்க கலாக்காயும் சைஸில் சின்னதாக இருந்தாலும் மருத்துவ குணத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசுன்னே சொல்லணும். 70ஸ்லேருந்து 90s வரைக்கும் ஸ்கூல் டேஸில் எல்லாருமே இந்த கலாக்காய் வந்து சாப்பிட்ருப்பாங்க.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்க்கு இதை பற்றிலாம் தெரிய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் புளிப்பு ரெண்டுமே சேர்ந்த கலவை தாங்க இந்த கலாக்காய். இதோட இலை, பூ, வேர், காய்னு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. ஓகே, இதில் அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? Nutritional facts.